கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மச்சனி விலகின ரெண்டாவது நாள் மார்ச் 29ஆம் தேதி ஜென்மச்சனி விலகிடுச்சு. இனிமேல் அந்த ஜென்மச்சனி 30 வருஷத்துக்கு வரவே போகிறதில்ல. ஒரு பெரிய கடலை கடந்துட்டீங்க, துன்பக் கடலை நீந்தி கடந்து விட்டீர்கள் என்றே கும்பராசிக்காரர்களுக்கு சொல்லிடலாம். ஒரு 3-4 வருஷமாகவே 5 வருஷமாகவே எப்போ உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்ததோ அப்போ இருந்தே அவிட்ட நட்சத்திரம், புரட்டாதி நட்சத்திரம், சதய நட்சத்திரம் இந்த 3 ராசியும் படாத பாடுபட்டுருச்சு இல்லையா? அதிலிருந்து படிப்படியாக நிவாரண அமைப்புகள் வரக்கூடிய ஒரு சுப மாதமாக இந்த மாதம் அமையும். குரு சுக்கிர பரிவர்த்தனை அடைந்திருப்பது, ராசிநாதனே போய் 2ஆம் இடத்துல போய் வலுவாக உட்கார்ந்து சுக்கிரனுடைய சுபத்துவமாவது என்பது போன்ற நல் அமைப்புகள் உருவாகக்கூடிய சிறப்பான நல்ல மாதம் இந்த மாதம். 7ஆம் அதிபதி இப்போது 3ஆம் இடத்துல வேற உச்சமாக அடைய போகிறார். சூரியன் 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல நல்ல பலன்களை செய்வார் என்பது ஒரு விதி. ஏப்ரல் மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறது, ஆண் பெண் உறவுகளில் திருப்பு முனைகள், பிரேக்கப் ஆகி போன காதல் திரும்ப ஒட்டாது, ஆனால் புது காதல் வரும். ஜென்மச்சனியில் விலகின காதல் திரும்ப ஒட்டாது. அதை பற்றி நினைக்கவே நினைக்காதீங்க, அதில் ஏக்கமே வேண்டாம். அந்த மாதிரியான அமைப்புகள் திரும்பவே வராது, வந்தாலும் அது ஒட்டாது. ஆக ஜென்மச்சனியில் இழந்த காதல், காதலன், காதலி இந்த போன்ற உறவுகள் வராமல் இந்த மாதத்தில் புதிய உறவுகள், புதிய அறிமுகங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. இனிமே எதிர்காலத்தை பற்றி கவலைகள் இல்லாத ஒரு அமைப்பு. பிரிஞ்சிடலாம் நினச்சிக்கிட்டு இருந்த கணவன் மனைவி 7ஆம் அதிபதி உச்சமாகிறதுனால சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு. அரசாங்கம் போன்ற கோர்ட்டு போன்ற விஷயங்களில் சமரசம் ஆகக்கூடிய தன்மை. காவல்துறை போன்ற நடவடிக்கைகளில் ஒரு மாதிரியாக இருந்தவர்களுக்கு அதிலிருந்து ஒரு நிவாரணம், நிவர்த்தி கிடைக்கக்கூடிய அமைப்பு. குற்றவாளிகள், அக்யூஸ்டுங்கள், குற்றவாளி கூண்டில் நிறுத்தப்பட்டவர்கள், ஒரு வீண் பழி சுமத்தப்பட்டவர்கள், வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்கள், சஸ்பெண்ட் செய்யப்பட்டவங்க எல்லாருக்குமே நல்ல விதமான தன்மைகள், நல்ல அமைப்புகள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான மெதுமெதுவாக நற்பலன்கள் நடக்கக்கூடிய யோக மாதங்க அந்த மாதம். பிள்ளைங்களை பற்றி கவலைகள் தீரும், கணவனை பற்றின கவலைகள் தீரும், மனைவியை பற்றின கவலைகள் தீரும். எல்லாம் நிறைவாக அடுத்த வருடத்தில் இந்நேரம் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது தொலைச்சதில் பாதியை உங்ககிட்ட ரெக்கவர் பண்ணி கொண்டு வரக்கூடிய மாதமாக இருக்கும். ஆகவே திருமணம், கல்வி, புத்திரபாக்கியம், தொழில் போன்ற எல்லாவற்றிலும் இருந்து வந்த தடைகள் விலகக்கூடிய நல்ல மாதங்க. எல்லாத்துலேயும் ஜெயிக்கக்கூடிய யோக மாதங்க இவர்கள், அதாவது கும்பராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.
Layalayam School of Music, Mirudangam, Kadam, Kanjira Music. For more details, contact 9840971228.
Kumbha rasi அற்புதமான ஒரு ராசி. சனி பரமாத்மாவுடைய யோகங்கள் வந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ராசி. கும்பராசியை பார்த்தீங்கன்னா நிறையா இன்டெலிஜென்ட் ஆஃபீஸர்ஸ், புலனாய்வுத்துறை, ரகசியம் காக்கக்கூடியவங்க, இந்த பிளாக் கேட்ஸ், இராணுவம், காவல்துறை, கண்டிப்பாக இருக்கக்கூடிய துறை, நாடாலும் வீடாலும் அரசு சம்பந்தப்பட்ட அதிகார தோரணையான ஒரு வேலை வாய்ப்பில் இருக்கிறவங்க இந்த கும்பராசிக்காரங்களாக இருப்பாங்க. பெண்களை பார்த்தீங்கன்னா ஆணின் தன்மையில் அப்படி ஒரு அமைப்பில் உடைய ஜாதகமும் நீங்கள் தான். நிறையா டாக்டருக்கு படிக்கலாம், பைபாஸ் சர்ஜரி பண்ணக்கூடிய ஒரு டாக்டருக்கு படிக்கலாம், நிறையா ப்ரொஃபஸர் ஆகலாம். இப்படி தெளிவான அமைப்பில் கூடிய கும்பராசிக்கு இப்போ தான் ஏழரை சனி முடிஞ்சிருக்கு.
படிச்சுக்கிட்டு இருக்க குழந்தைங்களுக்கு படிப்பில் டிப்ரெஷன், படிக்க முடியாத அளவுக்கு தேவையில்லாத இடையூறுகள், படித்த பிள்ளைங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லாமல் வீட்டிலேயே உட்கார்ந்துருக்கக்கூடிய ஒரு தன்மைகள், படித்த பிள்ளைங்களுக்கு வேலை இல்லைன்னா திருமணங்கள் தடபடக்கூடிய ஒரு நேரங்காலங்கள், காலதாமதமாக திருமணம் நடக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்கள், இப்படியே கஷ்டத்திலே இருந்த ஒரு ஜாதகமும் இந்த kumbha rasi தான். kumbha rasi யில் நிறையா ஃபாரினில் இருப்பீங்க, வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு வேலையில் இருப்பீங்க. இருந்திருந்தாலும் இந்த 2.5 வருஷம் நீங்கள் நஷ்டம்தான் பட்டிருக்கும். ஆனால் இனி வரும் காலங்கள் பாதசனி தான் உங்களுக்கு. ராசிக்கு இரண்டாவது வீட்டில் தான் உங்கள் சனி பகவானுடைய பெயர்ச்சி. சூப்பராக இருப்பீங்க. புதுசாக ஸ்டார் கிடைக்கும், சம்பள உயர்வு கிடைக்கும். வேலையில் உங்களுடைய திறனை பார்த்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்ஃபார்மன்ஸ், ஏதாவது ஒரு கிஃப்ட்டுங்க கொடுப்பாங்க. இப்படியாப்பட்ட ஒரு தருணம் வரக்கூடிய நேரமும் உங்களுக்கு இதுதான். ஆனால் ஒரு கட்ட காலத்தில் நாகதோஷத்தில் இருந்து பல இடையூறுகளை சந்தித்தவங்களும் நீங்கள் தான். kumbha rasi யை பொறுத்த வரைக்கும் பெண்ணு ஆணின் தன்மையில் இருப்பீங்க. கணவனுக்கு அடிபணிஞ்சு போகக்கூடிய தன்மைகள் இருப்பீங்க. kumbha rasi யில் இருக்க வேண்டிய பெண்களுக்கும் உங்கள் மாமியாருக்கும் ஆகாது. உங்கள் மாமியாரே உங்களுக்கு சூனியம் பண்ணும், உங்கள் புருஷனே உங்களுக்கு சூரியம் பண்ணுவார். அப்படியாப்பட்ட தருணத்திலே மீண்டு வரக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. kumbha rasi க்காரங்களுடைய பெண்கள் தன்னுடைய குழந்தைகளுக்காகத்தான் உங்கள் வாழ்க்கையவே ஓட்டுவீங்க. ஆனால் ஆண்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லேசியாக இருப்பீங்க. இருந்திருந்தாலும் 2025 இல்லறத்தோட சந்தோஷமாக வாழ்ந்து தான் வாழ்க்கையை ரசித்து ருசித்து வாழ்ந்து தன்னுடைய தன்மையில் வீணான விரயங்கள்லாம் பண்ணாமல் சுப விரயங்கள், நகை வாங்குறது, மண் வாங்குறது, பிள்ளைங்க படிப்புக்கு ஏதோ ஒரு தேவைக்கு ஒரு காரு வண்டி பங்களா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு குறை கிடையாது. தாங்கடன் வாங்கி வீங்கடன் வாங்கினீங்கன்னா கடனாளி ஆயிடுவீங்க. அந்த கடனை அடைக்க முடியாத அளவுக்கு தொந்தரவுகள் வந்து வீணான பிரச்சனைகளில் சட்ட சிக்கலை சந்திக்கக்கூடிய தருணமும் உங்களுக்கு உண்டு. ஏதாவது லோன் அப்ளை பண்ணால் கூட கிடைக்காது. ஒரே லோனாக கட்டிடலாம், ஒரு 5 லட்சம் கடன் இருக்குது, ஒரு 5 லட்சம் கடனை வாங்கி எல்லா கடத்தையும் வச்சுட்டு ஒரே லோனாக கட்டலான்னு ஆசைப்படுவீங்க. அதுலேயும் சிபிலில் பிரச்சனை வரும். அந்த மாதிரி நேரம்தான் சனி பகவான். தலை வணங்குங்க, அண்ணே சனி பகவான் அண்ணே, என் பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகணும், எனக்கு சொத்து பத்து வரணும், ஆஃபீஸில் நல்ல ஒரு வேலை கிடைக்கணும், நிறையா சம்பளம் வாங்கணும், நல்லா படிக்கணும், நல்ல சுபகாரியங்கள் நடக்கணும்னு வேண்டி தெளிவான அமைப்பில் இருந்தீங்கன்னா இந்த 2025 நீங்கள் பீட் பண்ணுவீங்க. இல்லைன்னா கஷ்டந்தான் படுவீங்க.
முடிஞ்ச அளவுக்கு ஒற்றுமையோடு வாழ பாருங்க. ஒற்றுமை தான் ஓங்கி நிற்கும். அதனால் ஒற்றுமைத்தன்மையோடு வாழ்ந்து தான் வாழ்க்கையை தெளிவான பக்குவங்கள் கொண்டுட்டு போனீங்கன்னா இந்த 2025 நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. ஏமாற மாட்டீங்க. உங்களை யாரும் ஏமாற்றவும் முடியாது. ஆனால் ஒரு பெண்ணு கட்டாயமாக ஏமாறுவீங்க. அது காசு பணத்தை கொடுத்து ரெட்டி பார்க்கக்கூடிய தன்மையில் ஏதாவது ஒரு ஆணுக்கிட்டையும் ஏமாறலாம். இல்லை தனக்கு ஏதாவது ஒரு சட்ட சிக்கல்னு சொல்லி ஏதாவது தன்னையே ஏமாத்திருக்கலாம். இது விதி. விதியை மதியால் தான் வெல்லணும். அந்த மாதிரியான ஒரு நேரங்காலங்கள் இப்போ இருக்குது. இருந்திருந்தாலும் 2025 பொன்னான நாளாக இருக்குது, மண்ணான நாளாக வரப்போகுது. மகத்தான செய்தி கிடச்சி வாழ்க்கை தன்மையில் நீங்கள் நல்ல ஹோப்பாகிறதுக்கு உண்டான நேரம் இது தான். அவங்கவுங்க குலதெய்வத்தை வழிபடுங்க, முன்னோரை வழிபடுங்க, மூத்தோரை நினைங்க, அரவணைச்சு வாழுங்க. சுற்றும் பற்றும் சுகத்தோடு வாழ்ந்தாவே யாராவது ஒருத்தர் ஹெல்ப் பண்ணியாவது உங்களுடைய கோரிக்கைகள் உங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணுவாங்க. இந்த வரைக்கும் குறையில்லாமல் இருக்கணும். 2025 சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க எம்பெருமான் வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். சிவாய நம.
இந்த kumbha rasi என்பர்களுக்கு திருமண வாழ்க்கை இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த kumbha rasi என்பர்களுக்கு அந்த களத்திர ஸ்தானாதிபதி மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால கண்டிப்பாக அந்த திருமண வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரம், தொலைதூர இடத்துல இருந்து கலத்திரம் அமைவதற்குண்டான ஒரு நேரம், நல்ல ஒரு திருமண உறவு ஏற்படக்குண்டான ஒரு நேரம். இந்த திருமண வாழ்க்கையின் மூலமாக உங்களுடைய லைஃப் ஸ்டைலே மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இதனால குடும்பத்தை பிரிந்து செல்வதற்கும் இந்த திருமண உறவுகள் மூலமாக குடும்பத்தை பிரிந்து செல்வதற்கும் உண்டான அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த kumbha rasi என்பர்களுக்கு இருக்க போது. இந்த kumbha rasiயில இருக்கக்கூடிய அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம். நீண்ட நாள் அரசியலுக்கு வரணும் வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த காலகட்டத்துல வந்துருவீங்க. அரசியல்ல ஒரு தொண்டரா சேர்றதுக்கோ, இல்ல ஒரு அடிப்படை உறுப்பினரா சேர்றதுக்கோ, இல்ல உங்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் போஸ்டிங் கொடுப்பதற்கோ உண்டான அந்த அரசியல் வாழ்க்கை பயணம்ன்றது இந்த kumbha rasi என்பவர்களுக்கு இந்த மாதத்துல இருந்து தொடங்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா அந்த அரசியல் சார்ந்த சில பயணங்கள்ல சில கெடுபடியான ஒரு சம்பவங்களும் நடக்கும். ஏதாவது ஒரு டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க மேல இருக்கக்கூடிய அதிகாரிகள். ஏதாவது ஒரு பிரச்சனையே உங்க மேல பனிஷ்மெண்ட் மாதிரி, அதாவது ஏதாவது ஒரு பழிய போட்டுட்டே இருப்பாங்க. உங்களாலதான் இந்த கட்சி வளராம போச்சு, உங்களாலதான் இந்த இது நிறுவனம் வளராம போச்சு அப்படின்ற மாதிரியான ஏதாவது ஒரு பழிபாவங்களுக்கு ஆளாகக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கும் இந்த kumbha rasi என்பர்களுக்கு. இந்த காலகட்டத்துல தொழிலதிபர்களா இருக்கிறீங்க, பெரிய தொழில் சிறிய தொழில் எந்த தொழிலா செஞ்சாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான ஒரு வாழ்க்கையை தொழிலை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல ஒரு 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 எனர்ஜெட்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். அடுத்து மீடியால இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணம். இது நாள் வரைக்கும் ஜென்ம சனியில இருந்து வெளியில வந்துட்டு இருக்கிறீங்க, இனிமேலாவது எங்களுக்கு நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு வசதி வாய்ப்புள்ள ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனா பட் கொஞ்சம் குடும்பத்தை பிரிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை சொல்லணும் பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.
அன்பிலும் அரவணைப்பிலும் சிறந்து விளங்கக்கூடிய kumbha rasi நேயர்களே, உங்களிடம் எல்லோரும் விரும்பி கேட்டுக்கொள்வது என்னென்னா, அவங்களால எதாவது அடக்க முடியலன்னா அதை உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் அடக்கிடுவீங்கன்னு அந்த பாரத்தை கொண்டாந்து உங்கள் தலையில் போட்டுருவாங்க. ஏற்கனவே நீங்கள் யார் விஷயத்துலேயும் தலையிடாத ஒதுங்கி ஓரம் கட்டிக்கிட்டு இருந்தாலும், இல்லைம்மா உன்னை விட்டால் வேறு ஆளே இல்லை, இல்லைப்பா உன்னை விட்டால் வேறு ஆளே இல்லைன்னு கௌரவமாக பேசி தந்திரமாக உங்கள் தலையில் போட்டுருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த மாதத்தில் வரும். இந்த புத்தாண்டு உங்களுக்கு அந்த பலனை தரும். உங்களுக்கு இந்த புத்தாண்டு நிறைவாக சிறப்பாக இருக்க வேண்டுமானால் மிளகு பொங்கல் செய்யுங்கள். அந்த மிளகு பொங்கல் செஞ்சு விநியோகம் பண்ணுங்கள். அதன் மூலமாக கரெக்டாக ஒரு கரண்டின்னா போதுன்னு சொல்கிற அளவுக்கு கொடுங்க. 10 பேருக்கு கொடுத்தாலும் நிம்மதியாக கொடுங்க. நிறைய பேருக்கு போடுறதுக்கு உங்களுக்கு வசதியை பொறுத்து அதை செய்யுங்க. கண்டிப்பாக அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா, ஆற்று பூவரச இலைன்னு இருக்குது. அந்த ஆற்று பூவரச இலையில் பூவரச இலைன்றது ஒரு மருத்துவ குணம் வாய்ந்தது. ஆற்று பூவரச இலைன்னா ஆத்தங்கரை நீரோடை ஓரமாக இருக்கக்கூடியது, அகலமாகவும் இருக்கும். அதை கழுவிட்டு அதில் பொங்கல் வச்சு கொடுப்பாங்க. அதில் எடுத்துகிட்டு போய் அவங்க சாப்பிடுவாங்க. அது ஒரு வகையான மருத்துவமும் கூட, மன அமைதியும் கூட, மன சந்தோஷமும் கூட. கொஞ்சமாக வச்சாலும் பெருசாக தெரியும், நிறைய இருக்கும், சாப்பிட சாப்பிட ருசியாக இருக்கும், போதுன்ற மனசு அதில் வந்துடும். அதான் ஆற்று பூசரத்தோடைய சிறப்பு அம்சம். அப்படிப்பட்ட இலை கிடைத்தா செய்யுங்க. இல்லை வாழை இலையிலேயே அந்த பொங்கல் வச்சு கொடுங்க. அதை கையில் உங்கள் கையிலேயே அந்த ஆப்பையில் போட்டு உங்கள் கையாலேயே எடுத்து கொடுங்க. அப்படி செய்யுங்க. இல்லை ஆப்பையில் எடுத்து நீங்கள் இலையில வாங்கி அதில் போட்டு அதை உங்கள் கையால் கொடுங்க. இதை செய்யுங்க. kumbha rasi நேயர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான அம்சத்தை தரும். நினைத்ததை நினைத்தபடி செய்யக்கூடிய ஆற்றல் இந்த மாதம் நீங்கள் செய்தால் இந்த ஆண்டு முழுவதும் அது சிறப்பை தரும். கும்பத்திற்கு ஏழுக்கு உடையவன் தானே தைரியஸ்தானத்துக்கு வரான், அதுவும் உச்சமால வரான். அது உச்சத்தை நோக்கி வரும்போது உங்களுக்கு மூணாம் பார்வையாக அச்சத்தை உண்டு பண்ணும்.
அதே நேரத்தில் தன் எண்ணத்தை நிறைவேற்றுவதற்கு ஒரு தடை ஏற்படுவதால் தான் நான் என்ன சொல்கிறேன்னா, அந்த இலையில வச்சு வாங்கி கொண்டு போய் கொடுங்கன்றது. கரண்டியில் போட்டு போகிறது வேறு, ஆனால் வாங்கி கொண்டு போய் கொடுங்க. அது அதில் சூப்பராக உங்களை மெயின்டைன் பண்ணும். ஆடை ஆபரணங்கள் சேரும், நகை கூட சேரும். ஆனால் அபிப்பிராயம் இல்லை, இருந்தாலும் எதிர்பாராத விதமாக வரும். மரியாதையெல்லாம் வரும். என்ன கொடுத்தாலும் மரியாதை கொடுத்தாலும் உங்களுக்கு நீங்கள் ஏற்றுக்க மாட்டீங்க, கொடுக்கலனாலும் உங்கள் மனசு விடாது. இது ரெண்டுக்கும் இடைப்பட்டு வாழக்கூடியவர் தான் கும்பராசினியர்கள். உங்களுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, பிரமிக்கக்கூடியதாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆற்றல் நிறைந்த உங்களுக்கு உங்களுடைய ஜாதக விதிப்படி எப்படி இருக்குன்னு கேட்டு, அதில் இந்த ஆண்டு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்து இணைச்சி வச்சு தான் நீங்கள் உங்களை நீங்கள் புரிந்து கொள்வதும் செயல்படுத்துவதும் உங்களுக்குள்ளே இருக்கே தவிர, பொதுவான பலனை வைத்து நாம் ஒரு முடிவுக்கு வர முடியாது. ஏனென்றால் உங்களுக்கு கெடுதல் செய்யக்கூடிய எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய சந்திரனை என்ன செய்கிறான்னா, 2.25 நட்சத்திரத்தில் ஒவ்வொரு ராசியான வந்து வந்துடுவான். இந்த மாதம் ஃபுல்லாக ஒரு ரவுண்ட் அடிச்சு போடுவான். அப்பா இந்த 9 கிரகங்களோட கலந்து வரக்கூடிய சந்திரன் தான் எதிரியே உங்களுக்கு. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஸ்திரராசியை சேர்ந்தவங்க, கூட வந்து இருக்கிறவங்களே உங்களுக்கு ஏதாரும் குறை சொல்லி மனசை வேதனைப்படுத்தி விட்டுருவாங்க. அதே நேரத்தில் அன்பு, பாசம், அறிவு, தெளிவு இதெல்லாம் உங்களுக்கு தானாக வந்ததுன்னா சந்தோஷமாக இருப்பீங்க. நீங்கள் கேட்டும் தரலைன்னா ரொம்ப வேதனையாக இருக்கும். பெரும்பாலும் கேட்டு தராதனால் உங்களுக்கு நிறைய விஷயங்களில் ஒதுங்கி ஒதுங்கியே இருப்பீங்க. சில சில விஷயங்களில் ஆழ் மனதில் சில சில செஞ்ச காரியங்கள், எண்ணங்கள், அந்த நன்றி மறவாத தன்மைகள் இவையெல்லாம் உங்கள் கூட இருந்துக்கிட்டு உங்களை ஒரு சந்தோஷமாக வச்சுருக்கோம். எல்லாரும் பிரிஞ்சு போயிடுவாங்க. இந்த கும்பராசிக்காரங்கள்ட்ட ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். உங்களோட அன்பு வச்சவங்க எல்லாரும் பிரிஞ்சு போயிடுவாங்க. அவங்களெல்லாம் நினச்சிக்கிட்டு அன்பை வச்சுக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. இதுதான் கும்பராசி. இது அவங்க எல்லாரோடைய அன்பும் அவங்களுடைய எல்லா செயல்பாடும் நன்றி உள்ளதாக உங்கள்கிட்ட இருக்கும். அதற்கு இந்த ஆண்டு சித்திரை திருவிழாவில் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், கிராம பகுதியாக இருந்தால் தேர் தூக்கிட்டு வருவாங்க, காலில் தண்ணி விடுங்கன்னு சொல்லலாம். மாவிளக்கு மாவு இடிங்க. மாவிளக்கு மாவு இடித்து அதில் வேப்பிலை, சர்க்கரை, தேங்காயெல்லாம் போட்டு கிளறி கொடுப்பாங்கள, அதை ஒரு புடி புடியாக அள்ளி கொடுங்க. நல்லா பிடிச்சி கொடுங்க. இப்படி பிடிச்சி கொடுப்பதன் மூலமாக உங்களுடைய மனதில் உள்ள எல்லா இறுக்கமும் உடஞ்சி போகும். நீங்கள் பிடிச்சி குடிப்பீங்க, அவங்க உடச்சி சாப்பிடுவாங்க. அப்போ அது இறுக்கி போடும். நம் முன்னோர்கள் சில காரியங்கள் செய்தெல்லாம் ஒன்றுக்கொன்று இணையாக தான் வச்சுருக்காங்க. ஏன்னு கேட்டால் 5 விரல் பஞ்சபூதங்கள், இந்த ஐந்தையும் பிடிப்பது மாவில். அந்த மாவு வந்து கட்டியாக இருக்கும், நல்லா இடித்தது மாவு, வாயில் போட்டால் தண்ணியாக கரைக்கிறதுக்கு அங்கே சர்க்கரை வச்சுருக்கோம். அதில் என்ன கருவேப்பிலை கொத்து இல்லை, வேப்பங்கொத்து போட்டிருப்போம், வேப்பிலை கசப்பு போட்டிருப்போம். அந்த சித்திரை மாதத்தில் அந்த வேப்பலை கசப்பு தான் இந்த உடலுக்கு தேவையான நல்லதை செய்யும். உங்களுக்கு மனதுக்கு தேவையான நல்லதை அந்த கிரகமானது செய்து இந்த ஆண்டை சிறப்பை தரும், சிறப்பாக உங்களை எடுத்து செல்லும் என்று சொல்லிக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.